தலித்து முதல்வர்கள் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதான சொல்றாரு. நைன்டீன் சிக்ஸ்டில ஆந்திர பிரதேசுடைய சீஃப் மினிஸ்டர் ஒரு தலித்துங்க, நம்ப முடியுது அவங்களால? அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பீகார்ல போலோ பஸ்வான் சாஸ்திரி ஒரு தலித்தா இருக்கிறாரு. இவங்க பூரா ஆவதற்கு அங்க வாய்ப்பு இருக்குது. இது பெரியார் மண்ணு, திராவிட பூமி. ஏன் ஆக முடியவில்லை அப்படின்றத எங்கள் தலைவர் அனுபவத்திலிருந்து சொல்லுகிறார்.
அதுதானே எங்க கேள்வி.
இங்க சாதி சாரியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப எஸ்சி எஸ்டி இருக்காங்க பாத்தீங்களா, ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்கெல்லாம் எங்களுக்கு தலைவரை ஏற்று செயல்பட்ட காலம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அருந்ததி மக்கள் இருக்கின்ற சில தலைவர்களே இங்க தலைவர் தலைவராக தப்பா பேசுறாங்க பாத்தீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு கருத்தை வந்து ரவிக்குமார் அரசியல் ரீதியாக சொல்லுகிறார். அந்த கருத்தை வந்து சொன்ன ஒரே காரணத்துக்காக எங்க தலைவர் வந்து இப்ப கார்னர் பண்ணி எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. ஏன்னா அந்த சமுதாயத்துக்கு நம்ம இவ்வளவு பாடுபட்டு இருக்கிறோம். என் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் கனியமுதன் அவரே வந்து அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர். இப்ப நான் இளைஞரணி செயலாளர், மாநில செயலாளர் இருக்கேன்ல, எனக்கு துணையாக இருப்பவர் துணை செயலாளர் மதுரை மாலை, நீங்களே பேட்டி எடுத்துக்கிறீங்க. அவர் யாரு? அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர். எங்க தலைவருக்கு வண்டி ஓட்டுறாருல்ல, போய் நீ பேட்டி எடுக்கணும்னு பார்த்துருப்பீங்க, அம்பேத், அவர் ஒரு அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர். தப்பா எடுக்க வேணாம், பேரை பூரா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு அவங்க பேசுற அளவுக்கு வைத்து விட்டார்கள். எங்கள் இளைஞர்களுடைய கோட்பாடு, கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். அந்த ஒரு நாளிற்காக நிச்சயமாக முயற்சி செய்வோம். அந்த முயற்சியில் எழுச்சி தமிழருடைய தலைமையிலேயே எங்கள் எழுச்சி தமிழரே முதல்வராவார். இங்க ஆகாம இருப்பதற்கு என்ன காரணம்னா, இங்க இருக்கிற சில கட்டமைப்புகள் சாதியத்தை தூக்கி பிடிக்கிறார்கள்.
கட்டமைப்புகளா கட்சிகளா?
சில கட்சிகள் நீங்க சொன்ன மாதிரி இப்படி உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் உடைப்பதற்கு நம்ம தொடர்ந்து பல கருத்துக்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். தமிழக முதல்வர் ஆக முடியாதுன்னு தலைவர் சொல்லிட்டேன்னா அதை ட்ரெண்ட் பண்றாங்க. ஏன் ஆக முடியாது? வேங்கைவயல் பிரச்சனை, சின்னத்துறைன்ற ஒரு தம்பி படிச்சதுக்காக வாயில வெட்டினாங்க. இங்க வந்து தலித்து மக்களுக்காக போராடிய ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்றாங்க. இது மாதிரி தொடர்ந்து சாதிய வன்கொடுமைகள் நடக்குது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
thirumavalavan அவர்கள் பேசும்போது ஒரு மேடையில சொல்றாரு, தலித் முதல்வர்கள் அப்படிங்கிறது இங்க ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி. எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒருவேளை தலித் முதல் தலித் அப்படின்றவங்க முதல்வரா ஆகவே முடியாதா, மாநில முதல்வரா அப்படின்ற ஒரு விரக்தியில பேசுறாரா thiruma?
இப்போ எங்க தலைவர் வந்து நேற்றுக்கு முதல் நாள் அவர் வந்து ஒரு அரங்கத்தில், அரங்கம் அல்ல ஒரு பொது இதில் வள்ளுவர் கோட்டத்தில் பேசுகிறார். பேசும்போது தலித்து முதல்வர்கள் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு அதெல்லாம் சொல்றாரு. நீங்க நினைச்சிடக்கூடாது எங்க தலைவர் ரொம்ப விரக்தியில பேசுறாரு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது வந்து ஒரு விவரமான பேச்சு. இன்னமும் நீ விரக்தி நினைக்கக்கூடாது, இது அனுபவபூர்வமான பேச்சு.
மாநில முதல்வர்களா தலித்துகள் வர முடியாது, அப்படிப்பட்ட சூழல் தான் இருக்கு அப்படிங்கறத அப்படித்தானே புரிஞ்சுக்க முடியும்.
அதான் அது அனுபவத்திலிருந்து பேசுறாருங்க. நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவத்திலிருந்து அவர் சொல்லுகிறார். இப்ப இன்னைக்கு அதுதான் பேசும் பெரும் பேசும் பொருளா இருக்கு. தலித்து முதல்வர்கள் இது வரைக்கும் எட்டு பேர் ஆயிருக்கிறாங்க இந்தியாவில். இது நிறைய பேருக்கு இந்த தரவே தெரியாது. ஒன்று இரண்டு அல்ல, எட்டு பேர் ஆனது. இது எங்கள் தலைவர் எனக்கு கொடுத்த தரவு, நாங்கள்லாம் செக் பண்ணிட்டேன், அதான் உண்மையும் கூட. எங்கள் தலைவர் பிறந்ததே எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. எங்கள் தலைவர் பிறப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா, அதில் வந்து ஒருத்தர் ஆயிட்டார். பேர் என்ன தெரியுங்களா? தாமோதரம் சஞ்சேவியா. நைன்டீன் சிக்ஸ்டியில் ஆந்திர பிரதேசுடைய சீஃப் மினிஸ்டர், ஒரு தலித்துங்க. நம்ப முடியுது அவங்களால? அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பீகார்ல போலோ பஸ்வான் சாஸ்திரி ஒரு தலித் ஆயிருக்கிறார். ராம் சுந்தர் தாஸ் நைன்டீன் செவன்டி நைன்ல பீகார்ல ஆயிருக்கிறார். அதே மாதிரி நைன்டீன் எயிட்டில ராஜஸ்தான்ல வந்து ஜெகநாத் பாட்டியா. அப்புறம் பாருங்க மாயாவதி அம்மையார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு, ஏறக்குறைய மூன்று முறை உத்தரப்பிரதேசத்தில் அவர் முதல்வராக இருந்தார். அடுத்து பாருங்க, இதுவரை நீ கேள்விப்பட்டிருந்த பேரு சுசில் குமார் சிந்தே, பயங்கரமான ஒரு அரசியல்வாதி, அவர் ஒரு தலித்துங்க. ரெண்டாயிரத்தி மூணுல மகாராஷ்டிராவில் ஆகியிருக்கின்றார். அடுத்து பாருங்க சித்தன் ராம் மஞ்சி பீகார்ல, திருப்பி பீகார்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்திருக்கிறாங்க. அதே பாருங்க, இது இப்ப நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பஞ்சாப்ல சரண்ஜித் சிங் சன்னாய். இவங்க பூரா ஆவதற்கு அங்க வாய்ப்பு இருக்குது. இது பெரியார் மண்ணு, திராவிட பூமி. ஏன் ஆக முடியவில்லை அப்படின்றத எங்கள் தலைவர் அனுபவத்திலிருந்து சொல்லுகிறார்.
அதுதானே எங்க கேள்வி.
இங்க சாதி சாரியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப எஸ்சி எஸ்டி இருக்காங்க பாத்தீங்களா, ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்கெல்லாம் எங்களுக்கு தலைவரை ஏற்று செயல்பட்ட காலம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அருந்ததி மக்கள் இருக்கின்ற சில தலைவர்களே எங்க தலைவர் தலைவராக தப்பா பேசுறாங்க பாத்தீங்களா? அந்த வழிங்க முதல் முதல்ல எங்க தலைவர் வந்து எம்பி ஆன பிறகு கன்னி பேச்சு நிச்சயம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த கன்னி பேச்சிலேயே அவர் அருந்ததி மக்களுக்காக தான் பேசியிருப்பார். இன்னமும் இந்த சமுதாயத்துல மலத்தை வந்து மனிதனே அள்ளுகிறான், இழிநிலையாக இருக்கிறது. இதை வந்து நீங்க மிஷின்ல கொண்டு வாங்க. இப்ப துபாய் மற்ற அமெரிக்கா, லண்டன் போன்ற நாடுகள்லாம் வந்து மனிதன் மனிதனை அள்ளுவதில்லை, எல்லாமே அதுக்கு மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க மட்டும் ராக்கெட் ஒரு கண்டுபிடிக்கலாம், இது கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு எங்க தலைவர் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சு இருக்கிறது. அது மட்டும் அல்லாது அடுத்து ரொம்ப முக்கியம், ஈழத்திற்காகவும் பேசினார். இதுதான் அவருடைய கன்னி பேச்சு. அது மட்டும் அல்லாமல் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அருந்ததி மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கினாங்க பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டது எங்க தலைவர். நம்ம அண்ணன் கிருஷ்ணசாமி வெளிநடப்பு செய்து விட்டார். எங்க தலைவர் மட்டும் நீ கையெழுத்து போடாமல் இருந்திருந்தால் அது நடைமுறைக்கே வந்திருக்கிறாரு. அப்ப மூணு விழுக்காடு வாங்கியதற்கு நாங்கள் தான் முக்கியமான காரணம்.
இன்னைக்கு வந்து ஒரு கருத்தை வந்து ரவிக்குமார் அரசியல் ரீதியாக சொல்லுகிறார். அந்த கருத்தை வந்து சொன்ன ஒரே காரணத்துக்காக எங்க தலைவர் வந்து இப்ப கார்னர் பண்ணி எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. உண்மையிலேயே வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், அருந்ததி மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர். இவ்வளவு இருந்தும் கூட இப்படி பேசும் பொழுது அவர் மனம் உடைகிறார். ஏன்னா அந்த சமுதாயத்துக்கு நம்ம இவ்வளவு பாடுபட்டிருக்கிறோம். என் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் கனியமுதன் அவரே வந்து அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர். இப்ப நான் இளைஞரணி செயலாளர், மாநில செயலாளர் இருக்கேன்ல, எனக்கு துணையாக இருப்பவர் துணை செயலாளர் மதுரை மாலை, நீங்களே பேட்டி எடுத்திருக்கிறீங்க. அவர் யாரு? அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர். எங்க தலைவருக்கு வண்டி ஓட்டுறாருல்ல, போயிருப்பீங்க, நீ பேட்டி எடுக்கும்போது பார்த்துருப்பீங்க, அம்பேத், அவர் ஒரு அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர். தப்பா எடுக்க வேண்டாம், பேரை பூரா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு அவங்க பேசுற அளவுக்கு வைத்து விட்டார்கள். அப்படிலாம் இல்லை, நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே தமிழ் மக்களுக்காக போராடுகிறார் தான் எங்கள் தலைவர். அது எல்லாருமே வரலாற்று ஆசிரியரும் சரி, உங்களை மாதிரி நெறியாளரும் சரி, மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இப்போ குறுகிய காலத்தில் திட்டமிட்டு பரப்புவது எங்கள் ம தலைவருக்கு ஒரு வழியை தருவதால் அது விரக்தியில பேசல, இங்கே அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குன்னு அந்த அனுபவத்தில் பேசுகிறார். இருந்தாலும் கூட எங்கள் இளைஞரனுடைய கோட்பாடு, கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், அந்த ஒரு நாளிற்காக நிச்சயமாக முயற்சி செய்வோம். அந்த முயற்சியில் எழுச்சி தமிழருடைய தலைமையிலேயே எங்கள் எழுச்சி தமிழரே முதல்வராவார்.
இப்ப நீங்க சொன்ன லிஸ்ட் படி பார்த்தோம்னா எல்லாமே வட இந்தியாவில தான் இருக்கு. தன் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரியார் மண் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பெரியார் மண்ணிலேயே இவ்வளவு சாதிய வேறுபாடுகள், பாகுபாடுகள் இருக்கு. அந்த ஒரு மண்ணுல ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்க முதலமைச்சரா வர முடியல அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கலாம்?
கரெக்டு தான், கரெக்டு தான், யதார்த்தம் தான். அதைத்தான் சொல்றாருங்க தலைவரும். நீங்க சொன்ன அதே கருத்து தான். அங்கே வந்து நம்ம சொல்கிறோம் பீகார் பையன்கள்லாம் ரொம்ப சாதி வெறியர்கள், உத்தரப்பிரதேசத்தில் வந்து மத வெறியர்கள், இப்படிலாம் இருக்கிற இடத்துலயே கூட இங்கே ஆயிடுச்சு கூட. நீங்கள் ஆந்திரா போங்க, ஹைதராபாத் போங்க, அங்கே பூரா வந்து திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னு எல்லாம் ரோட்டில் பூரா போவாங்க. அங்கே கூட அதான் சொன்னேன் நான் ஆரம்பத்திலேயே, எங்கள் தலைவர் தலைவர் பிறப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாவே சஞ்சவியா ஆயிருக்கிறார்ல. அப்போ இங்கே ஆகாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னா, இங்கே இருக்கிற சில கட்டமைப்புகள் சாதியத்தை தூக்கி பிடிக்கிறார்கள்.
கட்டமைப்புகளா கட்சிகளா?
அது வந்து நான் சொல்லக்கூடாது, ரைட்டா? நாளைக்கு சிக்கலாகி போயிடும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிருவாங்க. அதே நான் தெளிவாக அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். ஆனால் நீங்கள் வம்பு இழுக்கிறீங்க அப்படி போட்டு நீ சிக்கலை வளர்த்து விடாதீங்க. அந்த சில கட்சிகள் நீங்கள் சொன்ன மாதிரி இப்படி உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் உடைப்பதற்கு நம்ம தொடர்ந்து பல கருத்துக்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். இப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்பு. அப்படி நீங்கள் தங்கலான் படத்தை பற்றி பேசுனீங்க பார்த்தீங்களா? தங்கலான் படத்தை நிச்சயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து சில சமூக எண்ணத்தில் மக்களிடம் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் தொடர்ந்து அவரும் வலியுறுத்தி வருகிறார். நாங்களும் களத்தில் மக்கள்கிட்ட அரசியல் ரீதியாக வலியுறுத்தி வருகிறோம். அப்போ அரசியல், திரைப்படம், கலை, பண்பாடு இதிலெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது ஒரு நல்ல ஒரு நன்மையாக ஒரு மக்களுக்கான ஒரு புரிதல் உணர்வு வரும். அந்த உணர்வு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக் எங்கள் தலைவர் அது வந்து தலைவர் நிச்சயம் ஆயிடுவாருங்க.
புரியுது. ஆனா இல்ல வரணும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு. ஒரு தலித் முதலமைச்சரா மாநிலத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னா கண்டிப்பா
எட்டு பேர் எட்டு பேர் ஆயிட்டாங்க. அதோட இன்னொரு பேர் வேற, நம்ம பிரதமராகவே ஆயிருக்கிறாங்க, துணை பிரதமராக பாபுஜி ஜெகஜீவன் ராம். யார் அவரு? அவர் போயிட்டு ஒரு கோயிலுக்குள்ள போயிருக்காருங்க, சாமி கும்பிட்டுருக்காருங்க துணை பிரதமராக இருக்கும்போது. அவர் போன அப்புறம் கோயிலே கழுவி சுத்தப்படுத்தின, அது வேற பிரச்சனை. ஆனால் அந்த காலத்திலே ஆயிருக்கிறாங்களே.
இப்போ நீ இதில் கூட கேட்கலாம், காங்கிரஸ் தான் நிறைய ஆக்கியிருக்கு அப்படின்னு. காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சி தானே மாயாவதி அம்மையார், ஒரு தலித் அம்மையார் தானே அவங்க ஆயிருக்கிறாங்களே. இப்போ இந்த சாத்தியம்லாம் இருக்கும் பொழுது இங்கே ஏன் ஆகலை அப்படின்ற அந்த உணர்வில் பேசுகிறாருங்க தலைவர், தவிர ஆகவே முடியாதுன்னு சொல்லலை. அந்த கருத்தை நீ புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் ஒரு கருத்து சொல்றாருன்னா எதை காரணத்துக்காக சொல்லுகிறார், அவருடைய காரண காரியம் என்ன, அவருடைய காஸ் அண்ட் எஃபெக்ட் என்னன்னா நீங்க பார்க்கக்கூடிய ஆளுங்க மக்களும் பார்ப்பாங்க. அந்த வழியில சொல்றாரே தவிர ஆகாமல் போவதற்கு வாய்ப்பில்லை நிச்சயமாக.
இல்ல அப்ப அதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? அந்த உணர்வு உணர்ச்சிகளின் வெளிப்பாடு அப்படிங்கிறது வந்து மக்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியா? மக்கள் வாக்களிக்கல, மக்கள் நம்மளை இன்னும் அதிக அங்கீகாரம் கொண்டு கொடுக்கல அப்படின்ற மாதிரி.
இல்ல மக்கள் மேல நாங்க அதிருப்தியா போலங்க, மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நாலு எம்எல்ஏக்கள், ரெண்டு எம்பி, சில பேர் திட்டமிட்டு பரப்புறாங்க.
வெறும் நாலு எம்எல்ஏக்கள் ரெண்டு எம்பி வச்சு முதலமைச்சர் ஆக முடியாது சார்.
பிஜேபியில் ரெண்டே ரெண்டு ரெண்டு எம்பி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. நீங்க எடுத்து வரலாறு பாருங்க, இன்னைக்கு இந்தியாவே ஆள்றாங்க. இன்னைக்கு ரெண்டு, நாளைக்கு இருபது, அப்புறம் நாற்பது, அப்புறம் அறுபது, அப்படி கூட அங்கே வரலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்கான இலக்கை நோக்கி தான் பயணிக்கிறேன். ஆனால் யதார்த்த நிலைமை இது மாதிரிலாம் இருக்குது. அதை எப்படி மாற்றணும் அப்படின்னா தொடர்ந்து மக்களை அரசியல்படுத்தணும். ஒரு நல்ல தலைவன் வேண்டும். இப்போ பாருங்க, நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம். நாங்களும் தளபதி ஸ்டாலின் ரொம்ப நெருக்கந்தேன், ஐயா தான் நமக்கெல்லாம் ரொம்ப வேண்டியவர் தான். ஆனால் அவங்க வந்து இங்கே பூரா டாஸ்மாக் வச்சிருக்கிறாங்க, போதை வஸ்துக்கள் இன்னும் அதிகமாக இருக்குது. இப்போ நாங்கள் எதிர்த்து நாங்கள் போராடுறோம்ல, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநில மாநாடு. அது பெண்களை, உங்களை மாதிரி வெறும் பெண்களை மட்டும்தான் எங்களை வரக்கூடாதுன்றார் தலைவர். வெறும் பல பெண்களை மட்டுமே வச்சு நடத்த போகிறோம். அப்போ யாரை எதிர்த்து நடத்த போகிறோம்? தமிழக அரசாங்கத்தை எதிர்த்து நடத்த போகிறோம், இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து நடத்த போகிறோம். அதனால் கொள்கை ரீதியாக இருக்க மக்கள் வச்சு புரிஞ்சுக்கிறாங்க. சில சங்கிகள், நான் ஓப்பனாக சொல்கிறேன், சாதியவாதிகள், மதவாதிகள் எங்கள் தலைவரை வந்து ரொம்ப அப்படிலாம் வந்து ட்ரெண்டு பண்ணுறது. எங்கள்கிட்ட இது இல்லை, எங்கள்கிட்ட டிவி இல்லை, எங்கள்கிட்ட சோசியல் மீடியா இல்லை. அதனால் அவங்கள்ட்ட நிறையா இருக்குது, அவங்க பரப்பி விட்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள் தலைவர் அதில் ஏன் சொன்னார்னு யாருன்னு புரியாமல் தமிழக முதல்வர் ஆக முடியாதுன்னு தலைவர் சொல்லிட்டேன்னா அதை ட்ரெண்டு பண்ணுறாங்க. ஏன் ஆக முடியாது? வேங்கைவயல் பிரச்சனை, சின்னத்துறைன்ற ஒரு தம்பி படிச்சதுக்காக வாயில வெட்டினாங்க. இங்கே வந்து தலித்து மக்களுக்காக போராடிய ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்றாங்க. இது மாதிரி தொடர்ந்து சாதிய வன்கொடுமைகள் நடக்குது. நம்மளே பேசியிருக்கிறோம். அது என்ன, ஒரு சென்னைக்குள்ளேயே வந்து ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சு, பள்ளிக்கரணை, கரெக்டாக சொன்னீங்க, பள்ளிக்கரணையில்.
பள்ளிக்கரணை.
இப்போ இது மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கிறனால அது எல்லாம் எங்க இருக்குது? மனிதனுடைய மூளையில இருக்குது. அதை பூரா சுத்தப்படுத்தணும், கிளீன் பண்ணணும். கிளீன் பண்ணிட்டோம்னா நாங்கள் தான் அடுத்து நிரந்தர முதல்வராக கூட தலைவர் ஆவார்.
இல்ல சார், ஒரு பக்கம் விசிகவினர் வந்து சுத்தப்படுத்திட்டு இருக்காங்க, சாதியை வந்து களையணும் அப்படின்ட்டு போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திராவிட கட்சிகள் சாதி பார்த்து தானே ஓட்டு கொடுக்க சீட்டு கொடுக்குறாங்க எல்லாருக்குமே. இந்த இந்த தொகுதியில எம்எல்ஏக்கள் நிக்கணும் அப்படின்னா அங்க பெரும்பான்மையான சமுதாயம் எந்த மக்கள் இருக்காங்களோ அந்த மக்களை சார்ந்த ஒரு சமுதாயத்துல இருந்துதான் ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
நம்ம வெறும் திராவிட கட்சின்னு சொல்லி அதான் அது மாதிரி செயல்பாடுகள் இருக்கிறது.
ஒரு பக்கம் வளர்த்தெடுக்கப்படுது, இன்னொரு பக்கம் அழி அழிக்கப்படுது அப்படின்னா இது எப்படி சாத்தியம்?
அப்போ எங்களுடைய போராட்டம் ரொம்ப இன்னமும் வலிமையாகணும் அப்படின்னு எங்களுக்கு தோணுது. இப்போ நம்ம திராவிடம்னா வெறும் நம்ம ஏடிஎம்கே மட்டும் சொல்ல முடியாது, திரா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் சொல்ல முடியாது. ஏறக்குறைய மெஜாரிட்டியான மக்கள் அது மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சரி பண்ணி கொண்டு வருகிறோம். தொடர் ஒரு யுத்தம், சாதாரண விஷயம் இல்லை. அந்த யுத்தத்தில் எங்கள் பயணத்தில் இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சுத்தப்படுத்தி கொண்டே வருகிறோம். நாங்கள் வெறும் தலித்துகளுக்கு மட்டுமல்ல, தலித்து அல்லாதோர், ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள், அவங்களெல்லாம் ஓரணியில் நாங்கள் திரட்டுறோம்.
ஆனால் நிச்சயமாக வெற்றி கிட்டும்.
நிச்சயமாக. இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துல எதிர் எதிர்பார்க்கலாம்
எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நிச்சயமாக எங்கள் தலைவர் வந்து முதல்வர் ஆவார்.
சார்? நீங்களே சொன்னீங்க thiruma சாருக்கு வயசாகிட்டு இருக்கு, வயசு அறுபத்தொன்னு ஆயிடுச்சு அப்படின்னும் போது எப்படி சார் இதுக்கப்புறமா பாசிபிள்?
ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொஞ்சம் கஷ்டம்தான். அதை வந்து கூட்டணி மந்திரி சபை அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து வைங்க, அடுத்து வரும்போது நிச்சயமாக வந்துடுவார். எழுபது வயசு இல்லை, ஆ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எழுச்சி தமிழர் தான் முதல்வர்.
ஆல்ரெடி வரிசையில நிறைய பேர் இருக்காங்களே, சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு.
நீ அதை போடுங்க, தைரியமாக போடுங்க. நீங்கள் நிச்சயம் இருப்பீங்க, நிச்சயம் பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பத்தி ஒன்னில் எழுச்சி தமிழர் முதல்வர் போட்டு விட்ருங்க. ஒன்று மக்கள் அவ்வளவுக்கு இப்போ விவரமாக வர்றாங்க.
அதுதான் சார் கேக்குறேன். ஆல்ரெடி மாற்று அரசியல்னு பேசக்கூடிய நிறைய பேர் லைன்ல நிக்கிறாங்க. சீமான் இருக்காரு, பின்னாடியே விஜய் நிக்கிறாரு.
அவங்க இருக்கட்டும், அவங்க பாட்டு இருக்கு. அவங்களாம் வந்து எங்கள் தலைவர் அவங்க அவங்கள்ட்ட நீ தனியாக கூட கேளுங்க, எனக்கு எழுச்சி தமிழரை உங்கள் முதல்வராக்க ரெடியானா அவங்க முதல்ல வருவாங்க ரெண்டு பேருமே. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. நிச்சயமாக வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
ஒருவேளை திருமாவளவன் அவர்களை முன்னிலைப்படுத்தி அவரை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய கட்சிகள் கூட்டணிக்கு வந்தா ஒத்துப்பீங்களா? திமுக விட்டு விலக வாய்ப்பு இருக்கா?
ஆமாப்பா, இல்லை இல்லை, யாராக இருந்தாலும் எங்களை ஏற்றுக்கிட்டு தலைவரை முதல்வராக்கணும்னு சொன்னால் அதில் என்ன இருக்குது? அதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், வரவேற்போம், பாராட்டுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.